வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் வாழ்வில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகள் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். இறைநிலை பற்றி தனக்கு கிடைத்த விளக்கங்களை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் தனது நண்பர்களுடன் வேதாத்திரி பகிர்ந்து கொள்வார். வைத்திய பூபதி கிருஷ்ணராவிடம் தான் பழகிய தவமுறையும் அதற்கு பிறகு தனக்கு ஏற்பட்ட தலைவலி மற்றும் தலைபாரத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். அதை கேட்டுக்கொண்டிருந்த கோதாண்டராமன் பரம்ஜோதி மகான் பற்றியும் அவர் கற்றுத்தரும் இறக்குபடி தவத்தை பற்றியும் கூறினார். அவரை சந்திக்க வேதாத்திரிக்கு ஆவல் ஏற்பட்டது. இந்த நிகழ்வை பற்றி அவரே கூறுகிறார். அவரை சந்திக்க வேண்டும் என்று என் மனதில் தோன்றியது. பின்னர் அவரையே நன்றாக விசாரித்து இடம் தெரிந்து கொண்டேன். மாலையில் அவர் சொன்ன இடத்துக்கு சென்றேன். அப்போது சுமார் ஆறு மணி இருக்கும். அங்கு ஞான வள்ளல் பரம்ஜோதி மகான் அவர்கள் ஒரு ஈசி சேரில் உட்கார்ந்திருந்தார். மற்றொரு பக்கம் இன்னும் ஒரு சாமியார் தாடி மீசையுடன் அமைதியோடு உட்கார்ந்திருந்தார். அவர்களில் யார் பரம்ஜோதி மகான் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. திகைப்புடன் இருவரையும் மாறி மாறி வணங்கினேன். மற்றொரு நண்பர் என்னை உட்காரும்படி சொன்னார். கூடத்தில் விரித்திருந்த பாய் மீது அமைதியாக உட்கார்ந்தேன். அங்கு இருந்தவர்கள் நடந்து கொண்ட விதத்திலிருந்து ஞானவள்ளல் யார் என்பதை குறிப்பாக உணர்ந்து கொண்டேன். சிறிது நேரம் கழித்து பெயர் என்ன என்று என்னை பார்த்து சுவாமிகள் கேட்டார்கள். வேதாத்திரி என்று மிகவும் பணிவாக சொன்னேன். தொழில், வயது, குடும்ப நிலை எல்லாவற்றையும் விசாரித்து முடிவில் இங்கு வந்த காரணம் என்ன என்று வினவினார்கள். எல்லாவற்றிற்கும் பதிலளித்து எனக்கு ஞான உபதேசம் செய்து வைக்குமாறு வணங்கி கேட்டுக்கொண்டேன். அப்படியே செய்து வைக்கிறேன், சிறிது நேரம் இங்கேயே உட்கார்ந்திருங்கள் என்று சொன்னார்கள். நான் அவர்கள் எதிரில் அமைதியாக உட்கார்ந்திருந்தேன். இருப்பினும் அந்த சமயம் என் மனதில் பல்வேறு சிந்தனை ஓடியது. இவர் சாதாரணமான மனிதராக அல்லவா இருக்கிறார்? பேசவும் சரியாக தெரியவில்லை. வேட்டியும் வெள்ளையாக இருக்கிறது. இவரை எப்படி சாமியார் என்று ஏற்றுக்கொள்வது? ஞானிகள் என்றால் அவர்கள் இன்னும் என்ன கோலத்துடன் இருப்பார்கள் என்று பல பேர்கள் சொல்லி கேள்விப்பட்டதையும் தன் கற்பனையாக பதிந்திருந்த என் மனதிற்கு பரம்ஜோதி அவர்களின் தோற்றம் கவர்ச்சிகரமாகவும் பொருத்தமாகவும் அப்போது காட்சியளிக்கவில்லை. உள்ளத்தில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது.
அந்த சமயத்தில் எதிரில் இருந்த மற்றொரு சாமியார் மிகவும் பணிவுடன் ஞான சபையின் விஷயமாக ஏதோ சில வார்த்தைகள் பேசினார். சிறிது நேரத்தில் அங்கு வெளியில் இருந்து வேறொரு சாமியார் உள்ளே வந்தார். அவர் கழுத்திலும் தலையிலும் ருத்ராட்ச மாலைகள் இருந்தன. கால் வரையில் நீண்ட முழு காவி அங்கி அணிந்திருந்தார். ஒரு பித்தளை பூண் போட்ட தடி அவர் கையில் இருந்தது. நெற்றி, தலை, கைகள் எல்லா இடங்களிலும் விபூதி பூசியிருந்தார். இந்த கோலத்தில் அவர் பரம்ஜோதி சுவாமிகளின் எதிரில் நின்று கைகூப்பி வணங்கினார். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என அவரை பார்த்து பரம்ஜோதி சுவாமிகள் கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், நான் மதராஸில் இருக்கிறேன். எனது வயிற்று பிழைப்புக்காகவே இவ்வேடந்தாங்கி அலைகிறேன். மக்கள் என்னை ஞானியர் என்றோ மதிப்பு கொடுத்து எனக்கு போகும் இடமெல்லாம் அறுசுவைகளோடு உணவு அளித்து மரியாதை செய்கிறார்கள். எவ்வளவுதான் எனக்கு சுகம் கிடைத்தாலும் எனக்கு உள்ளத்தில் அமைதி இல்லை. கடவுள் தத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என என் உள்ளம் அலைமோதுகிறது. எத்தனையோ வருஷங்களாக இத்தகைய உள்ள போராட்டத்தில் மன அமைதியற்று அலைகிறேன் தெரியுமா? சமீபத்தில்தான் தங்களை பற்றி கேள்விப்பட்டேன். எனக்கு அருள் கூர்ந்து ஞானதீட்சை செய்து வைக்க வேண்டும் என்று அதிக பயபக்தியோடு வேண்டிக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியை பார்த்ததும் என் மனக்குழப்பத்திற்கு ஒருவித முடிவை கொடுத்தன. கற்பனையிலே உழன்று கொண்டிருப்பவர்கள் எவரையும் தோற்றத்தைக் கொண்டு இவர் இன்னா தன்மையுடையவர் என்று திட்டமாக அறிந்து கொள்ள முடியாது என தெளிவாக விளங்கிக் கொண்டேன். அவர் மேல் எனக்கிருந்த சந்தேகம் அன்றே நீங்கியது. அன்று மாலை ஆறே முக்கால் இருக்கும். சுவாமிகள் அந்த காவி கமண்டல சுவாமியாருக்கு முதலில் உபதேசம் செய்தார்கள். பின்னர் என்னை அழைத்துச் சென்றார்கள். இந்த சபையில் பத்து ஒழுக்கு முறைகள் இருக்கிறது. அதை முதலில் தெரிந்து கொள். ஒன்று, எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்யக்கூடாது. இரண்டு, ஆண் பெண் நட்பு ஒழுக்கத்தில் தவறக்கூடாது. மூன்று, புகையிலையை எவ்விதத்திலும் உபயோகிக்கக்கூடாது. போதை வஸ்துக்களை உட்கொள்ளக்கூடாது. நான்கு, பொது இடங்களிலிருந்து எல்லோருக்கும் தெரியும் வகையில் தியானம் புரியக்கூடாது. ஐந்து, உயிர் இம்சை செய்யக்கூடாது. சித்து விளையாடலும் சபித்தலும் கூடாது. ஆறு, குருவின் உபதேசத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. ஏழு, கட்சிகளை சாரக்கூடாது, மதம் மாறக்கூடாது. எட்டு, உடம்பை திறந்து போட்டுக்கொண்டு வெளியே உலாவக்கூடாது. ஒன்பது, தன் குறைகளை ஆராய்ந்து உணர்ந்து திருத்திக் கொள்ள வேண்டும். பத்து, பத்து வருடங்கள் சரியானபடி இந்த தவமுறையை பயில வேண்டும் என்று பத்து நிபந்தனைகளை கூறினார். ஆனால் மகரிஷி அவர்கள் இதை முன்பே தெரிந்து வைத்திருந்தார். அதன்படி தவறாது நடந்து கொள்வேன் என்று சத்தியம் செய் என்று சொன்னார்கள். அப்படியே செய்து கொடுத்தேன். பின்னர் குருபிரான் அவர்கள் தவ நிலையில் நின்று முதலில் ஓம்காரம் என்ன என்பதை விளக்கினார்கள். அதை கேட்டுக்கொண்டேன். ஆனால் அப்போது அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. பின்னர் மெய்யுணர்வு தீட்சை செய்து வைத்தார்கள். அவர்கள் தொட்டு காட்டிய நிகழ்ச்சி வேதாத்திரிக்கு அந்த நேரத்தில் அவர் வாழ்நாளில் எப்போதும் காணாத வகையில் உடலிலும் உள்ளத்திலும் ஒரு பெரும் மாறுதலை விளைவித்தது. அந்த அகப்பூரிப்பு உணர்ச்சியை உவமை காட்டி விளக்கிச் சொல்லவே முடியாது என்றார் மகரிஷி. தொட்டு காட்டிய இடத்தில் ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறதா என கவனிக்கும்படி சொன்னார்கள். பகல் வேளையில் நடக்கும் சினிமாவுக்கு காட்சி ஆரம்பிக்கும் கதவுகள் மூடப்பட்ட பின்னர் ஒருவர் உள்ளே போனால் முதலில் அங்கு ஒன்றுமே தெரியாமல் இருட்டாக இருப்பதும், பிறகு நேரம் போக போக சிறுக சிறுக அங்கு இருக்கும் நாற்காலிகளும் அவைகள் மீது அமைந்திருக்கும் ஆட்களும் தெரிய ஆரம்பிப்பது போல முதலில் ஒன்றுமே தெரியாமல் இருந்த வேதாத்திரிக்கு நேரம் செல்ல செல்ல குருபிரான் தொட்டு காட்டிய இடத்தில் ஒரு சிறு கொசு மேய்வது போன்ற உணர்ச்சி ஏற்பட்டது. சுமார் பத்து நிமிடங்கள் சென்ற பின்னர் ஒரு ஜதை சிறிய வெண்கலத் தாளத்தை கையில் எடுத்து மெல்லிய ஓசையை எழுப்பி அந்த சப்தம் ஆக்கினை நிலை என்று காட்டிய ஸ்தானத்தில் கேட்கிறதா என்று கேட்டார்கள். கொஞ்சம் இனிப்பு சுவையை வாயில் வைத்து இந்த சுவையும் மேலே சொன்ன இடத்தில் தெரிகிறதா என கூர்ந்து பார்க்கும்படி சொன்னார்கள். இனி எப்போதும் எவ்வகையிலும் உடல் கருவிகளை இயக்கினாலும் ஐம்புலன்கள் மூலமாக உணர்ச்சிகளை அனுபவித்தாலும் ஆராய்ச்சியிலிருந்தாலும் உபதேசத்தால் உணர்த்தக்கூடிய இடத்தில் ஞாபகத்தை வைத்து கொண்டே இருக்கும்படி சொன்னார்கள். அன்று இந்த விஷயங்களையெல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டேன். ஆனால் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியவில்லை. பிறகு ஆசனத்தை விட்டு எழுப்பிவிட்டார்கள். உபதேசம் செய்ததை முறைப்படி நன்றாக கவனித்து வர வேண்டும். பதினாலு நாட்கள் பொறுத்து இரண்டாவது தீட்சை கொடுக்கப்படும். அதுவரையில் ஆண் பெண் உடலுறவு கூடாது என்று சொன்னார்கள். அத்துடன் சுவாமிகளிடம் விடைபெற்று கொண்டு வீட்டுக்கு வந்தேன். அன்றிரவு தூக்கமே வரவில்லை. முற்கால நினைவுகள், பரம்ஜோதி மகானின் உபதேச நினைவுகள், மெய்யுணர்வு இவைகளை பற்றி மாறி மாறி ஞாபகத்தில் சுழன்றன.
பின்னர் இரண்டு நாட்களுக்கு ஒரு தடவை சுவாமிகளை மாலை வேளையில் சந்தித்தேன். ஏதோ சில வார்த்தைகள் சொல்வார்கள். அந்த காலத்தில் அவருக்கு சரியாக கூட தமிழ் பேசத் தெரியாது. எனினும் அவரிடம் பேச வேண்டுமென்றே தோன்றிக் கொண்டிருக்கும். நாளுக்கு நாள் எனக்கு ஒரு உணர்ச்சி அதிகமாகி வந்தது. பத்து நாட்கள் சென்றவுடன் தலைபாரம் அதிகமாகிவிட்டது. ஒரு விதமான போதை இருந்தது. ஆனால் உற்சாகமும் தெளிவும் அதிகமாகவே இருந்தது. அவ்வப்போது இந்த நிலைமைகளை சுவாமிகளும் மற்ற சீடர்களும் விசாரித்தார்கள். தன்னால் முடிந்தவரை விளக்கிச் சொன்னார் சுவாமிகள். ஒரு நண்பர், இதுதான் மெய்யுணர்வு என்பது. ஐந்து புலன்களையும் ஒடுக்கி ஒன்றாக்கி அறிவை நிறுத்த இந்த தவ முறையால் தான் முடியும். முதலில் சற்று திகைப்பாக இருக்கும். இன்னும் நான்கு நாட்களில் இரண்டாவது உபதேசமாகும். அப்போது தலைபாரம் குறைந்துவிடும் என்று சொன்னார்கள். எனினும் பத்தாவது நாளிலிருந்து தலைபாரத்தை என்னால் தாங்க முடியவில்லை. அந்த நான்கு நாட்களையும் மிக சிரமப்பட்டு கழித்தேன். பிறகு குருமகானை அணுகி நான் உபதேசம் பெற்று பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டன என்று தெரிவித்தேன். உபதேசத்தில் இரண்டாவது கட்டமான இறக்குபடி தவம் சாந்தி யோக முறையை கற்பித்தார். இத்தனை நாள் இருந்த தலைபாரம் சுமார் பத்து நிமிடத்தில் இருந்த இடம் தெரியாமல் மறைந்தது. பிறகு வீடு வந்தேன். இதை முறைப்படி ஏழு நாட்கள் வரை உள்நாட்டத்தை இறக்குபடியில் செலுத்தச் சொல்லி வைத்தார்கள். முன்பு நான்கு நாட்கள் ஏறுபடியில் இருந்த பழக்கத்தை தொடர்ந்து ஏழு நாள் இறக்குபடியில் இருந்த அனுபவமும் ஒரு வியப்பூட்டும் நிகழ்ச்சியாக இருந்தது. ஏறுபடி ஸ்தானத்திற்கும் இறக்குபடி ஸ்தானத்திற்கும் மாறி மாறி உணர்வு சுடர் பாய்ந்ததை கண்ணாம்பூச்சி விளையாட்டுக்கு ஒப்பாகச் சொல்லலாம். இந்த விதமான அக உணர்ச்சி போட்டியில் அந்த ஏழு நாட்களை கழித்தேன். பிறகு கடைசி கட்டமான சுத்தி துரியம் என்னும் தீட்சை நடந்தது. இந்த தீட்சைதான் முடிவானது. முதலில் வீட்டு வாசற்படி திறந்து ஒருவரை உள்ளே அழைத்து போய், இரண்டாவது அங்குள்ள பொருட்களை விவரமாக காட்டி, கடைசியில் அவற்றை அனுபவித்துக் கொள்ள உரிமையையும் சாவியையும் அவர் கொடுப்பது போல ஏறுபடி, இறக்குபடி, சுத்தி என்ற மூன்று கட்டங்கள் இருந்தன. இந்த கட்டத்தில்தான் குருவின் உண்மையான மதிப்பு எனக்கு விளங்கியது. இத்தகைய அகநோக்கு பயிற்சிகளை கருதவ முறையை அன்போடு அறிவித்து என்னை உய்வித்த மகான் பரம்ஜோதி சாமிகள். சாந்தியோகம் பரம்ஜோதி மகான் எனக்களித்த வரப்பிரசாதம். அவர் என் மேல் மிகுந்த மதிப்பு வைத்திருந்தார். நானும் அவர் மேல் மிகவும் அன்பாக இருந்தேன். உலக சமாதான ஆலய கமிட்டியின் செயலாளராக என்னை நியமித்தார். பின்னர் நான் எழுதிய உலக சமாதானம் என்ற நூலுக்கு சாமி அவர்கள் முன்னுரை எழுதி கொடுத்தார்.
நன்றி. வாழ்க வளமுடன்.